நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் அருகே மொரப்புக்காடு அருந்ததியர் தெருவில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு இறந்தவர்களின் சடலத்தை அதே பகுதியில் உள்ள மயானத்தில் காலகாலமாக புதைத்தும் எரித்தும் வந்தனர். இந்நிலையில் சரசு வயது 70 என்ற மூதாட்டி வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். அவரது சடலத்தை புதைப்பதற்காக மயானத்திற்கு கொண்டு சென்றனர். அப்போது மயானத்தின் அருகே வசிக்கும் தனிநபர் ஒருவர் பாதையை வழிமறைத்து முள்வேலி அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சடலத்தை மயானத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை என்று அந்த பாதையிலேயே சடலத்தை இறக்கி வைத்துவிட்டனர். அதனையடுத்து அப்பகுதி மக்கள் கொங்கணாபுரம் எடப்பாடி பிரதான சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த எடப்பாடி வட்டாட்சியர் மற்றும் கொங்கணாபுரம் காவல் ஆய்வாளர் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இப்பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் அனைவரும் கலைந்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து மூதாட்டியின் சடலத்தை மயானத்திற்கு கொண்டு சென்று அடக்கம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் 1 மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. 24 News tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் சிங்காரவேலன்.